ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்துல பல பேரை ஏமாற்றி பணம் பறித்த விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண் தன் மீது வச்ச புகாருக்கு பதிலளிக்கும் விதமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman காட்டமான கேள்விகளை முன் வச்சாரு.
இது என்ன இது பாலியல் வழக்கு? பாலியல் வழக்குன்னு யார் முதல்ல அந்த பொம்பளை யாரு? ஒன்று சொல்லிட்டா அது குற்றமாயிருமா? 1000 பேர் 1000 சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? யோ, இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர், அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை, படங்களும் இல்லை, வீட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவியா? நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்துறிய. ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல. அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற இதானே. வேற என்ன காரணம் சொல்லு? என்ன இதுல நடக்குது சொல்லு? என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டுல? இதெல்லாம் என்னைய கேட்கறது எதுக்கு பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்கிற? இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராசா, எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பேசல.
உடனே திமுக மற்றும் திமுக வீசுற எலும்பு துண்டுகளுக்காக காத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சிலர் seeman பெண் இனத்தையே அவமதிச்சிட்டாரு, பெண்களை பொது வழியில ஆபாசமா பேசிட்டாரு, அசிங்கமா பேசிட்டாரு அப்படின்னு திடீர் பெண் போராளிகளா மாறினாங்க. ஆனா அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய திமுக கட்சியானது ஆபாசத்திலே பிறந்து ஆபாசத்திலே வளர்ந்துட்டு வர கட்சி அப்படிங்கிறத சுத்தமா மறந்துட்டாங்க. எனவே அவங்களுக்கு திமுக எந்த அளவுக்கு ஒரு ஆபாசம் நிறைந்த கட்சி அப்படிங்கிறத நினைவுபடுத்த வேண்டியது நம்மளோட கடமை. அதனால திமுக கட்சியை சேர்ந்த தலைவர்களும் பொறுப்பாளர்களும் அவங்க கட்சியின் பேச்சாளர்களும் உதிர்த்த ஆபாச முத்துக்களை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பதிவை நான் கனிமொழி அத்தைக்கு சமர்ப்பிக்கிறேன். என்ன அத்தைன்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஸ்டாலின் நமக்கு அப்பா அப்படின்னா ஸ்டாலினுக்கு தங்கை உறவான கனிமொழி நமக்கு அத்தை தானே. அதனால கனிமொழியை அத்தை அப்படின்னே கூப்பிடலாம், அவங்க கோச்சிக்க மாட்டாங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
திமுகவின் முன்னாள் தலைவரான கருணாநிதியின் மூன்றாவது மனைவிக்கு பிறந்த கனிமொழி அத்தை சமீபத்துல நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களும் seeman வீட்டுல இருப்பவங்களும் சீமானை கண்டிக்கணும், பொது இடத்துல பெண்களை பற்றி ஆபாசமா பேசுறத அவர் நிறுத்தணும் அப்படின்னு பேசினாங்க. முதல்ல கருணாநிதி கனிமொழி எந்த அளவுக்கு மதிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். கருணாநிதியின் இரண்டாவது மனைவி உயிரோடு இருக்கும் போதே ராஜாத்தி அம்மாள் கூட இருந்ததை பத்தி கருணாநிதியை சிலாகிச்சு பேசினதை நாம கடந்த பதிவுல பார்த்தோம். இப்படி கருணாநிதியின் இணைவிக்கு கனிமொழி பிறந்த போது கருணாநிதி என்ன பண்ணாரு அப்படின்னு ஏகலைவன் ஐயா சொல்றதை கேளுங்க.
பிறந்த குழந்தைய என் குழந்தையே இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு, உன் குழந்தை தான் சொல்லிட்டு ஒரு ஆள் சொன்னா எழுதுனான்றதுக்காக அவனை சிறையும் படுத்திட்டு, என் குழந்தையே இல்லை எனக்கு பொண்ணே பிறக்கலன்னு சொல்லிட்டு மோசடி பண்ணிட்டு கடைசியே காலத்துல என் மகள்னு கதறி அழுதாரு திகார் ஜெயிலில் இருக்கிறப்ப அப்படின்னு பதிலுக்கு அங்கே ஒரு விவாதம் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா? நீங்க எதை பேசணும் அப்படின்றத எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அதை பார்த்து தான் நம்மளும் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் இப்படியான நாலாந்தரமான அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க, புரியுதுல்ல? இப்ப இந்த வார்த்தை பேச போய் தானே நாங்கள் இந்த வார்த்தையை பேசுறோம் Tamil தேசிய தளத்துல. சீமானாவது கரு கலைச்சிட்டாரு ஏமாத்திட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்க, அதான் நோக்கம். வெளிப்படையாக வருவோம். விஜயலட்சுமி சொன்னதை வச்சு நீங்க பேசுறீங்க, சரியா? குழந்தை பிறந்துச்சு ஹாஸ்பிட்டல்ல, அது ஒரு பத்திரிகையாளர் அன்னைக்கு வந்துட்டு ஸ்கூப் மாதிரி பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு பாக்ஸ் கட்டி எழுதுறாரு. ஜவஹரிஸ்னு ஒரு பத்திரிக்கை. இந்த பத்திரிகை ஆசிரியர் சுப்பிரமணியம் இவருக்காக மேடை போட்டு போட்டு கொடுத்து நின்றவர் அவர் கருணாநிதிக்காக. இந்த குழந்தை எந்த இல்லைன்னு சொல்லிட்டு மான டெஃபர்மேஷன் போட்டு தண்டனையே வாங்கி கொடுத்தாரு, தெரியுமா உங்களுக்கு? இப்படி யாராவது செய்வாங்களா உலகத்துல?
பின்னாட்கள்ல தமிழக சட்டமன்றத்துல ராசாத்தி யார் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு கருணாநிதி சொன்ன பதில பத்தி Naam Tamilar கட்சியின் கோவை கார்த்திகா சொல்றதை கேளுங்க. தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ராசாத்தி யார் என்ற கேள்விக்கு என் மகள் கனிமொழியின் தாய் என பதிலளித்து முதல் மனைவி தயாள் உயிரோடு இருக்கும் போது விவாகரத்து செய்யாமல் CID காலனியில் டேரா போட்டவரை நைனா நைனா என தொங்கி திரிய கேவலமாக இல்லையா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. கருணாநிதி இப்படி சொன்னதுக்கு முக்கிய காரணம் ராஜாத்தி என் மனைவி அப்படின்னு பதில் சொல்லியிருந்தா அப்பவே கருணாநிதியை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. காரணம், கட்டின மனைவி உயிரோடு இருக்கும் போதே இன்னொரு திருமணம் செய்வது சட்டப்படி குற்றம். அதனால தான் கடைசி வரைக்குமே என் மனைவி அப்படின்னு சொல்லாம கனிமொழியோட அம்மா அப்படின்னோ இல்லன்னா இணைவி துணைவி அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாரு கருணாநிதி. இதுக்கிடையில நடிகர் செந்தாமரை அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அதை பத்தி நாம இப்ப பேச வேணாம், அப்புறமா பாத்துக்கலாம். சீமான் ஆபாசமா பேசிட்டாரு, பெண்களை பத்தி இழிவா பேசிட்டாரு அப்படின்னு கொதிக்கிறீங்களே கனிமொழி அத்தை, உங்க அப்பா பேசாத ஆபாச வார்த்தைகளா? காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரான அனந்த நாயக்கி கருணாநிதி சொன்ன பதிலா உங்க கட்சியின் நட்சத்திர பேச்சாளரான சைதை சாதிக் என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்களே கேளுங்க.
கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா 2 மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்தில். 1957 கலைஞர் அண்ணா 2 மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும். 2 மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதா, மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா 2 மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் 2 மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார். இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார், திராவிட நாடு எங்கே இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்ட்டார். டிடிகே கிருஷ்ணசாமி ஏந்து நின்ட்டாராம், என்ன இப்படிலாம் பேசலாமான்ட்டு. திருப்பி கலைஞர் பதிவு பண்றார் சட்டமன்றத்தில், எப்பொழுதும் சொல்கிறேன், நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தா திராவிட நாடு தெரியும்ட்டு.
அது மட்டும் இல்லாம 1979ல மதுரைக்கு வந்த இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டினாங்க திமுகவினர். அப்போ திமுகவினர் எரிஞ்ச கல்லு இந்திரா காந்தியின் மண்டையில பட்டு இந்திரா காந்திக்கு தலையில இருந்து ரத்தம் வந்துச்சு. இதை பத்தி கருணாநிதி கிட்ட கேள்வி கேட்கும் போது அதுக்கு கருணாநிதி சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் குடும்பத்து பெண்களுக்கு மாதவிடாய் என்றால் மண்டையில் தான் ரத்தம் வருமா அப்படின்னு கேட்டாரு கருணாநிதி. இது பெண்களை இழிவா பேசுறது இல்லையா?
அதே போல நடிகர் சுந்தர்ராஜன் உங்க அப்பா அதான் கருணாநிதி பெண்களை போற்றிய விதத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு கேளுங்க.
மணிவண்ணன் ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்கா, அதை பாட்டு எடுத்துட்டாங்க. போய் பாக்குறேன், கருணாநிதி எழுதி கொடுத்திருக்காரு, மார்வாடி பெண்களை வைத்து சாங் எடுங்க அப்படின்ட்டு எடுத்துட்டாரு. கருணாநிதி சிரிக்கிறாரு, நீங்க தானே ஐயா மார்வாடி பெண்களை வச்சு சாங் எடுக்க சொன்னீங்க, மார்வாடி பெண்களை வச்சு சாங் எடுக்க சொன்ன, நீ மார்வாடிய பெண்களை வச்சு சாங் எடுத்திருக்கிறீங்கன்னு பெண்களை தரக்குறைவா பேசின ஒரே ஆள் கருணாநிதி தான்.
ஏன் உங்க கட்சியோட தலைவரா நீங்க போற்றக்கூடிய அண்ணாதுரை 1962ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி இந்திய பிரதமரான நேரு இலங்கையின் பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பார்த்து ஒரு மணி நேரம் விவாதிச்சதை பத்தி அண்ணாதுரை என்ன எழுதினார் அப்படின்னா, தம்பி நேருவோ மனைவியை இழந்தவர், ஸ்ரீமாவோ கணவனை இழந்தவர், இருவரும் ஒரு மணி நேரம் தனிமையில் சந்தித்தார்கள் என்றால் என்ன நடந்திருக்கும் என்று சிந்தித்து பார் தம்பி அப்படின்னு மிகவும் அருவருக்கத்தகையில எழுதினாரு அண்ணாதுரை. அடுத்ததா உங்களோட அன்பு அண்ணன் ஸ்டாலின் பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்திருக்காரு அப்படின்னு இப்ப விரிவா பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த பதிவுல விக்கிலீக்ஸ் இணையதளத்துல இருந்த அதிர்ச்சி அளிக்கும் தகவலை பார்த்தோம். நீங்க அதை பார்த்திருக்க மாட்டீங்க, எனவே இதை படிச்சு பாருங்க. அடுத்ததா உங்க அண்ணன் மிசா நாயகனான கதையும் கொஞ்சம் கேளுங்க.
இவர் என்னமோ பெரிய தியாகி மாதிரியே. திமுக தியாகி எல்லாம் இருந்தாலும் இல்லைங்க. யார் சொன்னது? எமர்ஜென்சியில் அவர் அடிச்சிட்டாங்களாம், அவர் தியாகியா? இது ரொம்ப பேருக்கு தெரியாது. எமர்ஜென்சியில் அடிபட்டது உண்மைதான். அடிபட்டது உண்மையான திமுக அவர் காலேஜில் படிக்கும்போது சின்மசன் நிறைய பண்ணிட்டுக்கிறார். சின்மசன் நிறைய பண்ணிட்டார். அந்த நேரத்தில் ஒரு உண்மையை சொல்ற, வித்யாசாகர்னு ஒரு ஐஜி இருந்தாருங்க. வித்யாசாகர்னு சிறைத்துறையில் ஐஜி இருந்தார் போலீஸ்ல. அவர் போலீஸ்ல இருக்கும்போது அவர் உறவுக்கார பெண்ணை ஒருத்தி, இப்ப சொல்றாங்கல்ல போச்சோ கேஸ், அந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பண்ணி கடத்தி போய் பண்ணி முடிச்சிட்டார். முடிச்ச உடனே அதை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கல. அந்த பெண்ணு வித்யாசாகர் சார் அந்த ஐஜினுடைய உறவுக்கார பெண். அந்த ஆளுக்கு இதுல பதிச்சு வச்சுட்டான், வாடா மச்சான் வாடா பாத்துக்கலான்னு. அதுக்கப்புறம் பச்சையப்பா ட்ரஸ்ட்ல அவங்க அப்பா எலெக்ஷன் நின்னார், ஐஏஎஸ் ஆபீசர். அவரை பச்சையப்பா ட்ரஸ்ட் ஓங்கி ரெண்டு அரைச்சு அரைஞ்சு வெளியே அனுப்பிச்சு திமுக அப்போ ஜெயிச்சது பச்சையப்பா. அதையும் அவங்க அப்பா அந்த சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆனார். இந்த ரெண்டுத்தையும் காஞ்சி வச்சாம்பா. அந்த நேரம் பார்த்து இவங்க கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆச்சு, எமர்ஜென்சி வந்துச்சு, வாடா ராஜாவா கண்ணாவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுவான். எல்லாரும் அரெஸ்ட் தானே பண்ணுவான். நம்ம இதுல கூட நம்ம கவர்மெண்ட் கழிச்ச உடனே நைட்டை வந்து பிடிக்கலையா, அந்த மாதிரி இவனை குடிச்சிட்டு போனான். இவனை புடிச்சிட்டு போது தியாகமாக இல்ல முகம் அவனு சொல்லிட்டு மொக்கு மொக்குன்னு ஏத்தந்து வாஸ்தவம் தான். ஆனா திமுக மக்களுக்கு சேவை செய்யாத தனிப்பட்ட முறையில செய்ததுக்காக அந்த வித்யாசாகர் பண்ண கூத்து தான் இது. இதுதான் உண்மை. திமுக காரன் வேணா கேட்டு தெரிஞ்சுக்கோ, நான் சொல்றேன் இதுதான் உண்மை. பொக்கு பொக்கு நம்ம எங்க மவுண்ட் ரோட்ல கஜேந்திர விலாசன் ஒரு ஹோட்டல் இருக்கும், கோபாலபுரத்துல வீடு. ஏசி அனுப்பிச்சிட்டு 555 சிகரெட் வாங்கிட்டு வாடான்னு அனுப்புவான் அவன் பையன், கருணாநிதி பையன்.
மு க ஸ்டாலினை பற்றி உங்களுக்கு தெரியுமா? மு க ஸ்டாலின் 75 76களில் மிசாவில் கைதாகி உள்ளே போனார் என்று சொன்னார்கள். உண்மையில் மிசாவில் கைதாகி உள்ளே போனாரா? அன்பர்களே, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன். இதே நமது முதலமைச்சராக இருக்கிறாரே மு க ஸ்டாலின், அன்றைய காலகட்டத்தில் மிசாவில் உள்ளே செல்லவில்லை. அவர் உள்ளே சென்றதற்கு காரணம் இதே போன்ற ஒரு சூறையாடல், ஒரு பெண்ணின், ஒரு மாணவியின் சூறையாடல். வித்யாசாகர் என்கின்ற போலீஸ் அதிகாரி அதுக்கு பழிக்கு பழி தீர்ப்பதற்காக அவரை சிறையில் கொண்டு வைத்து அடித்தார், நொங்க புடைத்தார். அதுதான் உண்மை. அன்று ஆரம்பித்தது மாணவிகளை, கல்லூரி மாணவிகளை சூறையாடப்பட்டது அன்று ஆரம்பித்தது. இன்று வரை நெஞ்சம் கொதிக்குது, நெஞ்சம் கொதிக்குது, தாங்க முடியல, பொறுக்க முடியல. இதுக்கு மேல என்னால பேச முடியல. நன்றி.
அதே போல உங்களோட அன்பு அண்ணனான ஸ்டாலின் உதிர்த்த ஆபாசமான பெண்களை இழிவா சித்தரிக்கக்கூடிய இரட்டை அர்த்தமுள்ள வசனங்களை கொஞ்சம் கேளுங்க.
குஜராத்தில் மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்தில் பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார் இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் ஒரு 7-8 கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஆக இதுவரையில் பதில் உண்டா? விளக்கம் உண்டா? அல்லது அறிக்கை உண்டா? கிடையாது. ஆக மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. ஆக அதுதான் உண்மை.
சுத்திக்கிட்டே இருந்தா பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. உங்க முகத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, என் மனசுல இப்ப என்ன தோணுது இருக்குன்னா, வெளிப்படையா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கிறேன், நிச்சயமா நம்பணும். இப்படியே பேசாம இங்கே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு வந்துருக்கு. ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் இல்ல, பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம். பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க. நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
3 மாடி மேல அந்த அம்மா, கீழ்மாடியில கீழே மேலம்மா, கீழே மேற்பாளர் 15 பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
பகல்லையும் இரவுலையும் என்னுடைய நினைவு தான் ஜெயலலிதா அவர்கள். எதற்கெடுத்தாலும் கலைஞர் தான். அடிக்கடி கொடநாட்டில் போய் ஓய்வெடுக்க போறீங்க, அதுக்கு கலைஞர் தான் காரணமா?
ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க, அந்த மாசம் வச்சுக்கிட்டு ஏதோ ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இருந்ததுனால அது ஒரு கிளாமர்ல ஒரு லேடி, ஒரு பெண்ணு ஒரு முதலமைச்சராக இருக்காங்கிறதுல ஒரு கிளாமர்ல ஓடு.
தெம்பு இருந்தா போடணும். நீ உண்மையிலே ஒரு ஆண்மகனுக்கு பிறந்திருப்பது உண்மை என்று சொன்ன.
மு க ஸ்டாலின் கதை சிலோன் லைலா ரொம்ப பெரியவங்களுக்கு தான் தெரியும், சின்னவங்களுக்கு எல்லாம் தெரியாது.
மரியாதைக்குரிய அமைச்சருக்கு தெரியும் சிலோன் லைலா யாருன்னு. சிலோன் லைலா மாடியிலிருந்து தள்ளிவிடப்பட்டு தற்கொலை செய்து கொண்டாள். எக்மோர்ல ஒரு லாட்ஜில், எக்மோர் லாட்ஜில். யாரால தெரியுமா? மு க ஸ்டாலினால. மு க ஸ்டாலின், நான் சொல்லல, இதெல்லாம் அந்த சம்பவம் நடந்து முடிந்த உடனே பத்திரிகையிலே வந்த செய்திகள். இதை ரொம்ப டீப்பா போனா ரொம்ப அருவருப்பா இருக்கும்.
உங்களோட கட்சியின் தலைவர், உங்களோட அப்பா, உங்களோட அண்ணன் வரிசையில உங்க அண்ணனோட மகன், அதான் உங்க மருமகனான உதயநிதி ஸ்டாலினும் இவங்க யாருக்குமே சளைச்சவர் கிடையாது. அவரு எந்த அளவுக்கு பெண்களை போற்றுனாரு அப்படின்னு கடந்த பதிவுல பட்டியலோட பார்த்தோம். இப்போ அவர் உதிர்த்த முத்துக்களை மட்டும் கேட்கலாம்.
யாரும் தெரியுதாமா கீழே படுத்திருக்கிறது? அதாவது மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலாமா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. காலை பிடிக்கிறதுக்கு நீ தப்பு தப்பா யோசனை, நான் பொறுப்பு கிடையாது. எடுபடி கிடையாது, டெட் பாடி. டெட் பாடியா? ஏன்னா அவர் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுனா அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல.
அடுத்ததா உங்க கட்சியின் பொதுச் செயலாளரான துரைமுருகன் பிரேமலதா விஜயகாந்துக்கு கொடுத்த மரியாதையை பாருங்க.
பிரேமலதா, பிரேமலதா, அது பேர் என்ன? பிரேமலதா ராமலிங்கமா? அதுக்கு அவ்வளோ வாய், அதுக்கு அவ்வளோ பெரிய வாய், ராரியா உள்ள போற மாதிரி அது பேசுது. துரைமுருகன் எப்படி சொல்லலாம்? அவன் நேரா போயிருக்கிறான் மதியானம் 2 மணிக்கு. அவன் போனவன் அவர் அப்பதான் அறிவாலயத்திலிருந்து போயிருக்காரு. போன உடனே என்னன்னு கேட்டிருக்காரு. இவன் சும்மா இருக்க மாட்டாம பிரேமலதா உங்களை கூப்பிடுதுங்கன்னு இருக்கான். அவரு சொல்லியிருக்காரு இந்த வயசுலயான் இருக்காரு. ஆமாங்கன்னு இருக்கான். இல்ல இல்ல அதெல்லாம் முடியாதுன்னு இருக்காரு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு இருக்காங்க. இல்ல இல்ல முடியாதுங்கண்ணா. இவன் மறாத நாள் பேட்டியில உட்காந்து கேட்கறா, துரைமுருகன் இது வெளியே சொல்லலாமான்னு. ஏன் துரைமுருகன் கற்புக்கரசன், அதனால வெளியே சொல்லிட்டேன்.
அடுத்ததா உங்க கட்சியின் முக்கிய பொறுப்பாளரான ஆ ராசா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேளுங்க.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி. குறை பிரசவம் அது, அது கள்ள உறவுல.
அதே போல பல ஆண்டு காலமா உங்களோட கட்சியின் நட்சத்திர பேச்சாளராக இருந்த வெற்றி கொண்டான் உங்களை போலவே ஒரு பெண் அரசியல்வாதியான ஜெயலலிதா பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேளுங்க.
கூட்டி உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை மம்மால அடியை உனக்கு கொஞ்சம் நெஞ்ச அரிப்புல்லடி, இது கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அவ அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்றா, கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?
சரி, அவர் குடும்ப அரசியல் பண்றார். இந்த குடும்ப அரசியல் பண்றாருன்னு சொல்லையில தான் எனக்கு கொஞ்சம் நெஞ்சமா இல்லை பத்திக்கிட்டு எரியுது. அது என்ன குடும்ப அரசியல்? குடும்பத்தை பத்தி எல்லாம் நீ ஏன் பேசுற? ஊரு மேஜ மாட, நீ கெட்ட கேடு, நீ ஏடி கேட்கிற இந்த கேள்வியை? குடும்ப அரசியல் பண்றான், எனக்கு என்ன பிள்ளையா குட்டியா? அதை யாருகிட்ட கேட்கிற? உனக்கு பிள்ளை இல்லைங்கிறது எங்க தப்பா? அதை கூட கேட்க வேண்டிய நேரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல கேட்டிருந்தா கூட முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப கேட்கிறியே, இனிமே நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறதில்ல, நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறதில்லை.
அதே போல நடிகை குஷ்பு திமுகவுல பல ஆண்டு காலமா இருந்தாங்க. அப்படி உங்க கட்சியில இருந்த குஷ்பு உங்க கட்சியை விட்டு வெளியில போன பிறகு உங்க கட்சியின் நட்சத்திர பேச்சாளரான சைதை சாதிக் குஷ்புவை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேளுங்க.
ஆனா பிஜேபி இருக்கிற தலைவரா பாத்தீங்கன்னா 4மே ஆயிட்டாங்க. இதுல ஒட்டி சொல்ற அந்த குஷ்பூன் ஒட்டி இப்படி தலையை கையில தூக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில். நான் தான் சொன்னேன், அமித்ஷா தலையிலே மயிறு முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை புரிந்து கொள்ள. யார் கதை விடுறீங்க? ஒரு ஆளு எத்தனை முறை இளையர் நான் குஷ்பு போடுகிறார் தெரியுமா? கூட்டத்தை இருங்க, அவங்க திமுக இருந்தாங்க. 6 முறை இதே எங்க அண்ணன் இளையர்னா ராயபுரத்தை குஷ்பு கூட்டம் வந்து கூட்டம் போட்டாரு. நீங்க வம்பு மாட்டி விட்டுறீங்க போல. இது எதுக்குப்பா ஏற்கனவே யூடியூப் சேனல்காரே தாலி அசுனுங்கடா. அந்த மாதிரி திமுக இருந்ததா இல்லையா? இருந்ததா? அண்ணன் கூட்டம் போட்டுக்கிறார். இதுங்கெல்லாம் சேர்ந்து திமுக அழிச்சிருவேன்னு நினைச்சா அழிச்சிட முடியுமா?
அதே போல திமுகவின், அதான் உங்க கட்சியின் தற்போதைய நட்சத்திர பேச்சாளரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறத இப்போ வரிசையா கேட்கலாம்.
நான் மேடையில் இருந்தாவே கரண்ட் வைப்ரேஷன் ஆகும். மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
குஷ்பு மாதிரி நடிகை இல்லை, அதுலேயும் நடிகையாக இருக்கிறதுல தப்பு இல்லை, குஷ்பு மாதிரி இருந்துடக்கூடாது. ஏன்னா இது குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி.
கஷ்டப்பட்டோம் நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா. அதே தண்ணியில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறோமா, சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா, சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா. முட்டாளே, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்காடா? உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா? உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா? இல்ல நீ நடிகனானப்போ உங்க அப்பா தாளுக்கு சோறு போட்டு காப்பாத்தினியாடா? அதுக்கு வக்கில்ல நீ யார பேசுற?
கடையில் விற்கிற மைய வாங்கி கலைஞர் ஐயா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தால் எங்கள் அண்ணன் தளபதி எங்கள் ஐயா கலைஞர் சொந்தமாக ஊற்றின மைய அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கு.
ஒரு காலத்துல பொம்பளை இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சு அவன் பாட்டு குந்தனாப்புல உட்காந்துருந்தான். பெண்களுடைய இடுப்பு 8 மாதிரி இருந்த இடுப்பு இன்னைக்கு.
பேரல் மாதிரி.
இப்படி பெண்களுக்காக போராடுறதா சொல்ற நீங்க உங்க கட்சியை சேர்ந்த அமைச்சரான சேகர் பாபு மகளுக்கு நீதி வாங்கி கொடுக்கலாமே. தன்னோட அப்பாவால தனக்கும் தன் கணவனுக்கும் ஆபத்து அப்படின்னு சேகர் பாபுவோட மகள் கண்ணீர் மழுக பேசின போது அவங்களோட கண்ணீரை துடைக்க நீங்க என்ன செஞ்சீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயகல்யாணி. நான் தமிழ்நாடோட HRNC and CMDA minister Sekar Babu அவரோட டாட்டர். நானும் சதீஷ்குமார்ன்றவரும் 7 இயர்ஸாக லவ் பண்ணோம். சதீஷ்குமார்ன்றவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து டிஎம்கேல மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருந்தாங்க. 2021 நாங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணுற விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிய வந்து என்னை அமெரிக்கா அனுப்பிச்சிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் வந்து தான் அமெரிக்காலேருந்து வந்தேன் 2021. அதுக்கப்புறம் நாங்கள் போய் பழக ஆரம்பித்தோம். 2021 ஆகஸ்ட் 18 அப்போ நாங்கள் பேர் வீட்டை விட்டு வெளியே வந்தோம். நான் என்னோட முழு விருப்பத்தோடு தான் நான் வெளியே வந்தேன். வெளியே வந்ததுக்கப்புறம் பூனேல எங்களை பிடிச்சாங்க. பூனேல பிடிச்சிட்டு எங்கள் பூனே போலீஸ் வந்து எங்களை தமிழ்நாடு போலீஸ் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணி எங்களை சென்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. சென்னை கூட்டிகிட்டு வந்த பிறகு என்னோட ஹஸ்பண்டை வந்து 2 மந்த்ஸாக இல்லீகல் கஸ்டடியில் வச்சிருந்தாங்க. திருவள்ளூர்ல அவரோட காசுலேயே ஒரு வீடு எடுத்து கூட ஒரு 3-4 போலீஸை போட்டு வச்சிருந்தாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என் குழந்தைக்கு என்ன ஆனாலுமே எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் மட்டும் இல்லை, என் குழந்தைக்கு எதாச்சும் ஆச்சுன்னா கூட அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் அப்பா மட்டுமே தான் காரணம். எல்லாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண.
அதே போல உங்களோட கட்சியை சேர்ந்த பிரமுகரான ஸ்ரீதரன் அப்படிங்கிறவர் பணியில் இருந்த பெண் இன்ஸ்பெக்டரை பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டு அதே நபர் உங்க அண்ணனோட 72வது பிறந்த நாள் விழாவை கலந்துகிட்டு அவருக்கு சிங்கத்தை பரிசளிச்சிருக்காரு. இப்படி ஒரு பெண்ணை, அதுவும் போலீஸ் இன்ஸ்பெக்டரை பொது இடத்துல வச்சு அவமானப்படுத்தியவரோட நீங்க எப்படி மேடையை பகிர்ந்துகிட்டீங்க அப்படின்னு கோபம் கொப்பளிக்க உங்க அண்ணனை நீங்க எப்ப கேள்வி கேட்க போறீங்க கனிமொழியாத்த? அதே போல உங்க கட்சி நகர செயலாளரா இருக்க ஒருத்தர் உங்க கட்சியை சேர்ந்த பெண்ணோட இடுப்பை கிள்ளி விளையாடியதை நீங்க ஏன் தட்டி கேட்கல?
வந்துட்டு என் இடுப்புல கையை வச்சுட்டு நான் கேட்டதுக்கு எங்களுக்குள்ள அங்கேயே வாக்குவாதம். உடனே நான் பக்கத்துல வேற 2 ஜென்ஸை விட்டுட்டு நான் மூணாவதா தள்ளி நிக்கிறேன். போக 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 கடைசியா தான் நான் நின்றுட்டு இருக்கேன் வீடியோல. அதை வந்து நகர செயலாளர்கிட்ட அரெஸ்ட் ஆகி உட்கார்ந்து இருக்கிறப்ப சொல்றேன், விடுதலை ஆகிற வரைக்கும் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னா கேட்கறதுக்கு எங்க வீட்டுக்கார உள்ள கூட்டிட்டு போய் அவங்கள வச்சு அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அதை நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
அடுத்ததா ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை மேயர் ஆக்கிட்டோம் அப்படின்னு மார்த்தட்டிக்கு திரியிறாங்க திமுகவினர். ஆனா அதே மேயர் பிரியாவை பாலியல் ரீதியா சீண்டிய திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை கண்டிச்சு நீங்க என்ன பண்ணீங்க?
ஈரோடு இடைத்தேர்தல் நேரத்தில் ஆரம்பித்த உரசல் தீரன் சின்னமலை நினைவு நாள் நிகழ்ச்சியில் விடாமல் தொடர முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதனால் மேயர் பிரியாவிற்கு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இறுக்க பிடித்து இழுத்து தன் அருகில் நிற்க வைத்துக் கொண்டார்.
Ranganathan கையை பிடித்து இழுத்ததை விரும்பாத மேயர் பிரியா தனது முகத்தை சுளித்தபடி கையை உதறிவிட்டு கோபத்தில் உச் கொட்டினார்.
அடுத்ததா உங்களோட கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ஆபாசமா திட்டியதால உங்க கட்சியை சேர்ந்த இன்னொரு பெண் கவுன்சிலர் தன்னோட பதவியே ராஜினாமா செஞ்சுட்டு போனாங்களே, அதை கண்டிச்சு நீங்க ஏதாவது அறிக்கை கொடுத்தீங்களா? இல்ல போராட்டம் எதுவும் நடத்துனீங்களா?
ஆபாசமாக திட்டிய திமுக கவுன்சிலரிடம் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என பெண் கவுன்சிலர் பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. 29வது வார்டில் நடந்த குளம் தூர்வாறுதல் பணியை எம்எல்ஏ பார்வையிட்டு வந்தபோது அந்த தொகுதியின் கவுன்சிலர் கலைவாணிக்கு தெரிவிக்கப்படவில்லை. கலைவாணியின் கணவர் கார்த்திகேயன் கட்சிக்காரர்களிடம் ஆதங்கப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் திமுக நகர செயலாளர் வீரகனின் ஆதரவாளரும் 11வது வார்டு கவுன்சிலருமான பாண்டவர் கார்த்திகேயனை செல்போனில் அழைத்துள்ளார். அந்த அழைப்பை கலைவாணி எடுக்க அவரது கணவர் ஆபாசமான வார்த்தைகளில் திட்டியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் கலைவாணி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு பாண்டவர் ஆபாச வார்த்தைகளால் வசவாடியிருக்கிறார்.
அதே போல நீங்க தலைமை தாங்கிய உங்களோட கட்சி கூட்டத்திலேயே பாதுகாப்பு பணிக்கு நின்ன பெண் காவலரை உங்க கட்சியை சேர்ந்தவங்களே பாலியல் ரீதியா சீண்டினாங்களே, அதை கண்டிச்சு நீங்க என்ன மாதிரியான போராட்டங்களை நடத்துனீங்க? அவங்க ரெண்டு பேரையும் தற்காலிகமா கட்சியை விட்டு நீக்கினீங்க. அதுவும் இந்த விடயம், அதுலயும் இந்த விடயம் ஆங்கில ஊடகங்கள்ல செய்தியா வந்த பிறகுதான் அவங்கள கட்சியை விட்டே தூக்குனீங்க. இல்லைன்னா அதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க.
திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் காவலரிடம் அத்துமீறிய 2 திமுக பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை விருகம்பாக்கத்தில் கடந்த மாதம் திமுக சார்பில் கனிமொழி எம்பி பங்கேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது திமுக இளைஞர் அணியைச் சேர்ந்த இருவர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் காவலரிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக திமுகவினர் மீது பெண் காவலர் புகார் அளித்திருந்தார். இந்த சம்பவம் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் கோயம்பேடு துணை ஆணையர் குமார் நடத்திய விசாரணையின் போது போதையில் தெரியாமல் கைப்பட்டு விட்டதாக திமுகவினர் கூறியதால் புகாரை பெண் காவலர் வாபஸ் பெற்றதாக தகவல்கள் வெளியானது.
To you, but what happened in Chennai is shocking, where a female police personnel was harassed by DMK party workers. Tell us more about the action that the DMK probably is contemplating on these two persons.
As of now, no action has been taken against Praveen and Ekambaram, who were involved in the harassment of a female police personnel. And in fact, we also
இப்படி உங்களோட கட்சியிலே பெண்களுக்கு மரியாதையும் பாதுகாப்பும் இல்லாத போது நீங்க Naam Tamilar கட்சியில எப்படி பெண்கள் இருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்க. சரி, உங்களோட கட்சியில நீங்க சுமதி, அதான் தமிழச்சி தங்கபாண்டியன், கீதா ஜீவன், இப்படி வாரிசு இல்லாத வேற யாராவது பெண் ஆளுமைகளா இல்ல கட்சி பொறுப்புல இருக்காங்களா? பெண்ணுரிமை, பெண் சுதந்திரம் அப்படின்னு பெண்களுக்கு போராடுறதா காட்டிக்கிற நீங்க ஏன் உங்க கட்சியில பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு ஸ்டாலினுக்கு எதிராக நீங்க போராடல? எனவே உங்க கட்சியில இருக்கிற அழுக்க நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா அடுத்தவங்க கட்சியில என்ன நடக்குது அப்படின்னு நாம பேசலாம், சரியா?
அடுத்ததா திமுகவின் தொங்கு சாதியான காங்கிரஸை சேர்ந்த பெண் போராளிகளான ஜோதிமணியும் சுதாவும் கொதிச்சு போய் பெண் உரிமைக்காக பேசியிருக்காங்க. ஆனா உங்க கட்சியை சேர்ந்த EVKS Elangovan மோடியையும் ஜெயலலிதாவையும் பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேளுங்க.
வரவில்லை. காரணம், வாய் திறப்பதில்லை, பேசுவதில்லை. பின் என்ன செய்தீர்கள்? 50 நிமிடம் நீங்களும் மோடியும் பேச முடியவில்லை என்கின்றீர்கள், ஏற்றுக்கொள்கின்றேன். பிறகு என்ன 50 நிமிடம் நடந்தது? தவறாக எண்ணக்கூடாது அருமை தோழர்களே. எனக்கு தெரியும் இந்த வயதில் தவறுகள் நடக்க முடியாது என்று. ஆனால் நடந்தது என்ன சொல்ல வேண்டும்.
அட அவரை விடுங்க, தமிழ்நாட்டுல கடந்த 2023 மற்றும் 2024 ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட 11,500 போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல கூட ஆசிரியரே மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க. அதை பத்தி நீங்க ஏதாவது வாயை திறந்திருக்கீங்களா? திறக்க மாட்டீங்க. அப்புறம் உங்களை விரட்டி விட்டுட்டா தமிழ்நாட்டுல நாதி இல்லாம தான் இருப்பீங்க. பெண்கள் மேல உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு காவல்துறை அமைச்சரா இருக்கிற மு.க. ஸ்டாலினை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்துங்க பார்ப்போம். அடுத்ததா திமுகவின் தொழிலாளர் பிரிவான கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தலைவரான ஐயா சண்முகம், Naam Tamilar கட்சியில பெண்களை மதிப்பவர்கள் யாராவது இருந்தா உடனடியா விலகிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா அவங்க விலகிறத விடுங்க, நீங்க கூட்டணி வச்சு 25 கோடி நிதி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க திமுக பெண்களை எந்த அளவுக்கு மதிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த பதிவை முழுசா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்படி பெண்களை மதிக்காத திமுகவோட நீங்க கூட்டணியில தொடர போறீங்களா, இல்ல பெண்களின் உரிமைக்காக போராடி கூட்டணியை விட்டு வெளியில வர போறீங்களா? வந்துட போறீங்க, அப்புறம் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். அப்புறம் கேட்க மறந்துட்டேன், உங்க கட்சியை சேர்ந்த தோழர் லீலாவதியை வெட்டி கொன்ன 3 திமுக பிரமுகரை கருணாநிதி தன்னோட அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியில விட்டாரு. அந்த திமுகவோட நீங்க இன்னும் கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கே அவமானமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கும் போதே எனக்கு தொண்டை கவுது. இவங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே பெண்கள் மேல அக்கறை எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு Tamil தேசிய அரசியலை வீழ்த்தணும், அதுக்கு சீமானை வீழ்த்தணும். ஆனா கருத்தியல் ரீதியா அவர் கூட மோத முடியாததால இப்படி ஒரு பெண்ணை முன்னிறுத்தி அவங்க பின்னாடி ஒளிஞ்சிக்க பாக்குறாங்க. உங்களோட இந்த திடீர் பெண் போராளி வேடெல்லாம் இனிமேலுக்கு எடுபடாது. உங்களோட தில்லாலங்கடி வேலை எல்லாமே தமிழர்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தமிழினம் விழித்து கொண்டது. நன்றி, வணக்கம்.